ஆ.
ம். நீ இட்டாந்து விடுமா.
நீயே இட்டாந்து நீயே இறக்கி விடு.
ஆ.
நானே கூட்டிட்டு வந்து விடுறேன். இங்க
ஆ கண்டிப்பா.
தாயே நான் வந்து இங்கே.
சரி, எனக்கு அம்மா என்னை பற்றி கொஞ்சம் சொல்லுமா, என்னை பற்றி கொஞ்சம் சொல்லு தாயா.
தவிக்கிறேன், நான் தவிக்கிறேன்.
ஆ, என்னை பற்றி சொல்லு.
ஆ.
நான் உனக்கு நான் சொல்றேன், நான் தவிக்கிறேன்.
ஆ சொல்லு.
எனக்கு அழகுன்னு போட்டு அஞ்சு வருஷம் ஆகுது.
இதோ பாரு, கடவுள் போட்டு
எனக்கு அழகு போடணும். எனக்கு அழகு போட்டாதான் நான் பதில் சொல்லுவேன். நான் எதுக்காக வந்தேன், நீ என்ன கேக்குற?
சரி சரி, கண்டிப்பா போறேன்.
அது இல்லாமா உன்னை பற்றி நீ பேசுன மக்களை பற்றி கொஞ்சம் கவனமா.
ஆ.
உன்னை பற்றி நீ பேசினுக்கிற அது என்னது அது?
அம்மா.
இங்க
சாமிக்கு என்ன குறவு? யாருக்கு உனக்கு உலகத்துல?
இங்க மக்கள் எல்லாம் ஒருத்தர் அழியணும்னு பார்த்தா அவங்க அழியணும்னு கண்ணால பாக்குறாங்க.
ஆ அதே சொல்ற கூட வேற பேச்சு நீ மாத்தலை. நீ
இங்க எல்லாருமே ஒருத்தர் அழியணும்னு தான் பாக்குறாங்க.
நாலு பேர் இருக்க, நாலு பேருக்கு மேலே ஒரு வார்த்தை சொல்லு, எதனா ஒரு ஆறுதல் வார்த்தை சொல்லு. அந்த மேலுக்கு என்ன சொல்லு, எனக்கு என்ன சொல்லு, அது மாதிரி அந்த அம்மாவுக்கு என்ன சொல்லு, அது மாதிரி சொல்லு.
ஆ. அம்மா நான் தாம்மா இப்போ ஒரு மாசமா இங்கே விளக்கேத்தின்னு அம்மாவை பார்த்துன்னுக்கிறேன்.
உன்னை பற்றியே நீ பேசுனா உலகத்தில் அப்படியா மக்கள் யாருங்க அதுக்கு?
நீ என் வாக்க வாயால கேட்டதுனால நீங்க நிக்கிற.
ஆ. ஆ.
யார் நானா? யார் என்னம்மாவா?
இந்த பாலகிய சொல்றேன்,
ஆ.
ஆ
சரி, என் குடும்பத்துக்கு நல்லது செய்யணும்னு வர சொன்னே, வந்துட்டா வந்துட்டா என் பையன் வந்துட்டா, மருமக வந்துட்டா.
எனக்கு சொல்ல சொல்லியா சாமியா?
அதுக்கு என்ன செய்ய போற?
என்னை பற்றி சொல்லல என்ன?
இந்த இடத்துல
ஆ
ஆ.
நான் இன்னொரு பாலகிய வர வைக்கிறேன்.
ஆ
ஆ.
என் உடம்ப எரிச்ச வைக்காத.
ஆ
ஆ.
எனக்கு அழகுன்றது வேணும். நான் சந்தோஷமா வந்தது எனக்கு அழகு வாங்கிக்க.
ம்
எனக்கு அழகு வேணும், முக்கியமா எனக்கு அழகு வேணும்.
இங்கே இருக்கிறதா மூணு மூணு பேர்
சரி
சரி கண்டிப்பா சரி.
சாமி.
இருக்கா இருக்கா.
ஆ.
அம்மா ஒரே வார்த்தை கேட்குறேம்மா.
இங்க என் புள்ள முருகன் வரதா இருக்கான், அவனும் கூடிய சீக்கிரத்துல வந்துருவான்.
ஆ ஆ
முருகன்.
நீ எல்லாம் இல்ல, ஒருத்தர் வாங்கி வைக்கணும்னு இருக்காங்க, வருவான்.
ஆ.
எல்லாம் சொல்லி கொடுத்த மாதிரியே சொல்கிறேன், என்னை பற்றி நீ சொல்ல மாட்டேற.
சரிம்மா, இந்த சிலையை
அது என்ன சாமி?
அம்மா இருமா, இந்த கோயில் விஷயத்தை முக்கியமாக கேட்டுக்கணும், கேளு.
இப்போ இந்த சிலையை தூக்கி அம்மாவை தூக்கி மேலே வைக்கணுன்றான். கொஞ்சம் எடுப்பு தூக்கி வைக்கணும்.
வைக்கலாமா?
நீ காவு கொடுக்க வரும்.
ஆ
கா கொடுக்க வேண்டியது வருமா எடுத்தா?
ஆ. ஏன் காவு இல்லாத அதை நடத்தி தரணும்.
அவ காவு கேக்குறா,
முடியும், உன்னால முடியும்.
நான் கொடுக்கலையா இது வரையும்?
அவ காவு கொடுத்தாதான் நிப்பா, காவு இல்லாம நிக்க மாட்டா.
ஆ சரி, நான் பூசணிக்காய் எலுமிச்சங்காய் தரேன். என்னால் முடிஞ்சது அது, அதுதான் என்னால் செய்ய முடியும்.
சரி, பேர் மாத்திரு, பேர் மாத்திரு,
நரபலியை நான் தரமாட்டேன். நரபலியை என்னால் கொடுக்க முடியாது.
பேர்
அம்மா
நீ சந்தோஷமா எனக்கு நடத்தி தந்து அந்த சிலையை மேலுக்கு தூக்கி வச்சு தரதுன்னா தா,
மாத்திருமா.
அப்போ கூட உனக்கு தானே செய்யணும்னு நினைக்கிறாரு.
அவ்வளோதான்.
ஆ, நாங்கள் எதனா வேணும்னு நான் கேட்டுங்கிறோம். எங்களுக்கு தேவையானது தான் கேட்குறோம்.
எனக்காக நான் கேட்கல. இந்த சிலையை ஒரு அரை அடி மேலுக்கு தூக்கணும், அவ்வளோதான்.
ஆ.
அந்த ஒரு உத்தரவாதத்தை மட்டும் எனக்கு கொடு.
இல்ல பாலகா, இல்ல பாலகா, இவ இருக்கிறதுனாலதான் சர்வம் இருக்கு.
நான் எனக்காக எதுன்னு கேட்கல. ஆ
ஆ.
இவ இல்லைன்னா அது வராது.
ஆ.
ம். அம்மா எப்போ வந்து போதுமா அது?
சரி, பேர் மாற்றலாம்னு நினைக்கிறோம், மாற்றலாமா சாமி? நாகாத்தம்மா வைக்கலான்னு இருக்கிறோம், என்ன பண்ணுறா? காவு கேட்குறாங்களா? நம்ம காவு கொடுக்க முடியாதுல்ல.
நாகாத்தம்மா மாத்தலுக்குலாம் மேலே கொடையும் கீழே கொடையும் உங்கள் அண்ணனோட இதெல்லாம் இருக்கு. பாரு, நல்லா பார்த்து சொல்லு. நாகாத்தம்மா மாத்தலான்னு பாரு.
அம்மா ஒன்றே ஒன்று கேட்குறேன் கேட்டு.
காகத்துக்கு காகத்துக்கு ரெண்டு பேர் போயிட்டாங்கம்மா. நாகாத்தம்மா மாற்றி அந்த மாதிரி கொடையா எல்லாம் இருக்குது. நாகாத்தம்மா மாத்தலாமா சொல்லு.
இப்போ எல்லாத்தையும் விட்டுட்டு வந்து இந்த அம்மாவுக்காக சேவை பண்ணுறாரு.
ம்
அதோட அர்த்தனார் கோயில் கட்டணும்னு நினைக்கிறாரு. அது என்ன பண்ண போற? கட்டுவாரா?
நீ என் இடத்துல நிலையா நிக்கிறியா பாரு.
ஆ
நீ என் இடத்துல நிலையா நில்லு, எல்லாம் நான் உனக்கு கூடி கொடுக்குறேன்.
ஆ ஆ.
என்ன என்னம்மா வார்த்தை?
இங்கே நின்னா நீ கொடுக்குறன்றியா?
ஆமா, அவர் தான் சேர்ந்துக்கிறாங்கிறார், சேர்ந்து தானேங்கிறாரு.
நிற்கிறமா இந்த அளவு சேர்ந்து வந்துக்கிறேன் இந்த கோயிலில்.
உன்னை இங்க நிக்க விட மாட்டாங்க பாலகா.
ஆ
அவங்க மனசு மாறுது,
ஏம்மா தெய்வ சக்தியெல்லாம் மனுஷ சக்தி
ஆ
இரு இரு, அது அது கேட்டு.
பெருசுன்றியா?
சரி.
அவங்க மனசு மாறுது.
ஆ
இவளை கட்டி போட்டா என்ன பண்ண முடியும்?
ஆ ஆ
என் பாலக அடி வைக்க அடி வைக்க கட்ட அவுருது.
ஆ ஆ
இன்னும் எட்டு கட்டு இருக்கு, அவுரட்டும்.
ஆ
என் தங்கச்சியை நானே நிக்க வைக்கிறேன், எல்லாரையுமே இந்த இடத்துல நிக்க வைக்கிறேன்.
ஆ ஆ ஆ ஆ
பாலகா இன்னும் எட்டு கட்டு இருக்கு, செய்,
எட்டு கட்டுக்குதான்.
கண்டிப்பாக உடைக்கிறேன், கண்டிப்பாக உடைக்கிறேம்மா.
இன்னும் கொஞ்சம் செய். நீ அதை உடை. அவ ரண கொடூரமா இருக்கா.
ஆ ஆ
ஊர் உள்ள இன்னும் வரல அவ.
ஆ ஆ ஆ ஆ
இங்க வர்றது எதுவுமே அவ கிடையாது. அவனை நம்ப வைக்கிறாங்க. இங்க எதுவுமே அவ கிடையாது.
ஆ
பெரிய பாளையத்தாதான் வந்து இறங்கியிருக்கா ஊர் உள்ள, வேற யாரும் வரல.
ஆ ஆ ஆ
இவ வரல, இவ வரல, சத்தியம் இவ வரல,
ம்
அம்மா
அவளும் உங்க அக்கா தானம்மா?
அவ வரல. கட்ட அவுத்து விட்டாதான் வருவா.
ஆ
அவ வரணும்னா கட்ட அவுக்கணும்.
சரி, என்னைக்கு ஆக சொல்கிற சொல்லு, ஆக சொல்கிறோம்.
அந்த கட்டை சுலபமா அவுக்க முடியாது பாலகி.
இந்த பாலனால் ஆக முடியாதா?
இவரால முடியாதம்மா, ஒரு சிவனடியாரு.
சரிம்மா, கரெக்டாக நான் அவுத்துட்றேம்மா.
ஒரு மண்டலம்
ம்.
ஆ
என் பாலகன் இருந்து அவுக்கணும், எனக்காக இருந்து அவுக்கணும்.
ஆ ஒரு மண்டலம் எப்படி இரு சொல்கிறீங்க?
ஒரு மண்டலம் பாலும் பழமும்,
ஆ ஆ
அவர் ஏற்கனவே சாப்பிட மாட்டார்.
பாலும் பழமும் மட்டும் எடுக்கணும்.
ஆ
உப்புன்றது எடுக்கக்கூடாது.
இப்போ அவர் என்ன வேலை செய்கிறாரு?
ஆ
அது அது மாதிரி தானே இருக்கிறார், சுத்தமாக தானே இருக்கிறாரு.
ஆ
சிவனுங்க
சுத்தமா இருக்கிறது பொறுப்பு இல்லை.
சிவனாடியார்கள் தானே இருக்கிறாரு.
அவ வெறும் வயித்தோட இருந்தா எல்லாம் கூடி வரும்.
ஆ ஆ எல்லாம் நீ நினைக்கிற மாதிரி.
நான் கூடி வர வைக்கிறேன். நான் நினைக்கிறது இல்ல, அவ இன்னும் நினைக்கல. அவ நினைச்சா இவ எங்க போய் நிக்கணுமோ அங்க நிப்பா. அவ நினைக்கல, அவ கட்ட அவுத்தாதான் இவ நிப்பா.
சரி, எனக்கு எனக்கு ஒரு வார்த்தை சொல்லுமா. நான் கோயிலுக்கு வந்துக்கிறேன் தாய், என்னை பற்றி ஒரு வார்த்தை சொல்லுமா.
ஆ
ரெண்டு பசங்க ஓரமா.
தாய், என்னை பற்றி ஒரு வார்த்தை சொல்லு.
ஆத்தாள நம்பி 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 தான் வாழ்ந்துங்கிறாம்மா.
நீ நம்பி வாழற, நான் இல்லைன்னு சொல்லல.
ஆ ஆ கட்டாவுத்தாதான் அந்த மாதிரி செய்வா.
கட்ட அவுக்கணும் அவளுக்கு. இந்த சன்னதியில என்னையே நுழைய விடாம பண்ணிட்டாங்க.
ஆ
என்னால இந்த சன்னதியில நுழைய விடாம பண்ணது நிறைய இருக்கா, இங்கேயே இருக்காங்க அவங்க.
அதை பற்றியே சொல்கிறாங்க, மற்றவங்க பற்றி பேச்சு மாத்திர.
ஆ
நான் யார பத்தியும் சொல்ல வரல.
மாத்தணும்
ஆ.
நான் இந்த பாலகனுக்காக வந்தேன்.
மாத்தணும் ஆளு மாத்தணும்.
இப்போ இந்த பாலகன் இந்த இடத்த விட்டு போக வைக்கணும்னு இருக்காங்க.
சரி. ஆ.
இந்த பாலகன் இங்க இருந்து போக கூடாது, துணிச்சலா நிக்கணும்.
ஆ.
நீ நின்னா இங்க வரப்போற பாலகியால உனக்கு நல்லது நடக்கும்.
ஆ. கண்டிப்பாக நிற்பேன். ஆ. கண்டிப்பாக இட்டாந்து நீ தான் வைக்கணும்.
நானே வைக்கிறேன், நானே கூட்டுறேன்.
நீயே வை, நீயே வை. எது வந்தாலும் நான் பார்த்துக்கிறேன்.
அவ வந்ததுக்கு அப்புறம் உனக்கு ஆளை நானே கூட்டுறேன்.
அழகு. அழகு.
அம்மா என் பையன் மருமகளை வர சொன்னல.
மஞ்சளா மஞ்சளா தண்ணி எடுத்து கூட சோறு.
ஆ ஏன் போயிடுச்சேன், தண்ணி போயிடுச்சேன், எப்படி அளவு போடுவ?
ஆ அப்படியே இருமா.
பால் தயிர் ஊற்றி நாக்கு அவசரம் மனசில் கத்தி வச்சுக்க முடியா?
என்ன குளிர வைக்காத,
திவா.
குளிர் வச்சாங்க எனக்கு தான் தெரியும்.
எனக்கு அழகு வேணும், எனக்கு அழகு வேணும், குளிர வைக்காத, அழகு வேணும்,
நாங்கள் போடுறோம் அளவு போடுறோம் சாமியே. நல்லா உட்காரு.
என்ன அழகு வேணும், எனக்கு குளிர வைக்காத,
அழகு போடுறாங்க அவசரம் மனசில் நாக்கு உட்காரு. சரியா கரெக்டாக உட்காரு.
எனக்கு அழகு வேணும், எனக்கு பச்சை அழகு வேணும்.
அளவுதான்.
பச்சை அழகு தாம்மா பண்ணுறோம். சரியா உட்காரு சாமி, சரியா உட்காரு, கரெக்டாக உட்காரு.
அது வேணாம்.
உட்காரு சாமி, சரியா கரெக்டாக உட்காரு, உட்காரு கரெக்டாக. கத்திரிக்கோள் இல்லையா?
கட் கட் பண்ணு மஞ்சளா, கட் பண்ணு.
நாக்கு தடவு சாமி, அஞ்சு வருஷம் ஆச்சுன்ற அழகு போட்டு
எசுலோ
இந்த கத்தி அங்கே இருக்கு பாரு.
கொஞ்சம் பால் ஊற்று, கொஞ்சம் தயிர் ஊற்று, மஞ்சள் தண்ணி கொஞ்சம் கழுவு.
அம்மா கத்தி அங்கே இருக்குது எடு.
பக்கத்துல எல்லாம் எடுத்து வச்சுக்கினா
அஞ்சு வருஷம் சொல்றதெல்லாம் நம்ம செய்ய வேண்டிய சாமி கரெக்டாக செய்யும். கத்திரிக்கோள் காணுமா?
கத்திக்குதான் பாரு அங்கே.
இல்லையப்பா.
தள்ளிக்க நீ.
ஐயோ மேலெல்லாம் ஊற்றுறியாப்பா.
இந்தான்றதுக்குள்ள நீ இது புரியக்கா.
பாருங்களா ஆட்டம்.
என்னை பற்றி ஒரு வார்த்தை சொல்லல என்னம்மா தாயா? நான் உன்னாடிக்கு வந்தா நான் யாருன்னு சொல்லலையே நிம்மா தாயா. எதுக்காக வந்துக்கிறேன்னு கூட சொல்லலையே.
மு என் பையன் முருகர் மட்டும் வராருன்னாங்க.
அதே தான் சொன்னதே தான் சொல்லுது.
உனக்கு செஞ்சு வச்சிருக்கிறத எடுத்துட்டு வாடி சொல்றேன்.
எனக்கு சொல்லு.
மா தூக்குமா.
ஜி.
கம்முனு இருடி, கையே நோவுது அம்மா எனக்கு வேலை.
இரு தாயா இரு.
தூக்க முடியாது, கம்முன்னு இரு, பேச முடியாது.
நல்லா நாக்கு நீட்டு காலின்றா நாக்கே காணா. மஞ்சள் தண்ணி எடுத்துக்கோ, மஞ்சள் தண்ணி
அந்த மஞ்சள் தண்ணி குடி.
நான் மஞ்சள் தண்ணி, மஞ்சள் தண்ணி சொம்புல இருக்குது பாரும்மா, நான் எடுத்துக்கணும்.
இன்னும் அங்கே கலங்கிச்சு பாருமா. மஞ்சள் தண்ணி எடுமா, அந்த வேப்பால இருக்குது பாரு, எடு. அப்படியே வச்சுட்டு அப்படியே உட்கார். நான் சதமா உட்கார் தாயா.
நல்லா உட்காரு, நல்லா உட்காரு.
நல்லா உட்காருமா, அழகு போடுறேன். அப்படியே உட்காரு சாமி. அந்த உட்காருத்துக்கோ.
வா, நான் சாமியாண்டு வந்து நல்லா காட்டுறேன், எங்கள் அம்மா உனக்கு சொல்லுவாங்கன்னு கூட்டின்னு வந்தியா?
ஆ
எதுவுமே சொல்லலையா? என்னது அது? இந்தா ஆர்த்தி கொடு, ஆர்த்தி ஊற்றி போடு.
ஆ
சுத்து, நல்லா சுத்து. அம்மா இது எடுங்கம்மா, இது எடுங்கம்மா.
இந்தா.
அப்படியே வச்சுக்கோ, அப்படியே வச்சுக்கோ. இப்படி வா, இந்த பக்கமா வா, இந்த பக்கமா வா. இப்படி வச்சு
அந்த இது வாங்கிக்க மஞ்சளா.
சோத்து காய் பக்கமா நல்லா வலிக்க சொல்லு. நடுவில் போடாத, இங்கே போடு.
பிடிச்சிக்க பிடிச்சிக்க.
சரி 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 இரு
ஆ போடு, சுத்து. ஓம் சக்தி,
ஓம் சக்தி.
பராசக்தி.
ஓம் சக்தி.
ஓம் சக்தி. திருப்பி அப்படியே திருப்பி. ம் அப்படியே திருப்பி ஆர்த்தி காட்டு. கோயிலை சுத்த போறியா? இங்கே எடுத்துறியாம்மா? சுத்த மாட்டியா? ஆனந்தம் போட போறியா? போட மாட்டியா? போடு, போட போடு, போடு. போய் எங்கே கூட்டின்னு போனீங்க? போங்க, ரெண்டு பேரும் போங்க.
தண்ணி போற.
யாரோ ஃபோன் பண்ண.
வீடு தான் போனோம்.
ஓடி போயிட்டு வந்தாங்க. பக்கா செடி ஓடு. இதுவா ஓடுமாவா? இதுவா ஓடுமாவாடா?
வினோத்தண்ணா அப்படியே வெளியே நிற்க வச்சு தேங்காய் ஒன்று அடிப்பு.
ம்
சூட விடுவேன் நான் தேவை
தேங்காய் ஒன்று சூடுங்க.
வேணும்.
வீட்டுக்கு தரேன் போ.
நான் போவா?
ஓடு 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 சீக்கிரம்.
வீட்டுக்கு முப்பதாம்.
கொளுத்து வெடியாது கால் கம்மியாக வாங்கணும். இரு இரு.
வண்டி வர வந்து பின்னாடி. சீ, ஓரமா வாங்க. ஓரமா வா. இதோ, முன்னாடி போக வாமாடா. இதோ முன்னாடி போங்க. சீ, தள்ளி வாடா. ஏய், இதுவா எதுக்கு?
அம்மா நீ இல்லையம்மா. அண்ணா தேங்காய் எங்க வச்சுக்கிட்டீங்கன்னு தெரியல.
இதோ இதோ, அந்த துணிக்கு நான் நான் வரேன்.
நான் துணிக்கல.
இங்கே வரோம்.
அம்மா அப்படியே இல்லையம்மா.
சீக்கிரமா வா.
இதோ நான் இங்க இருக்கேன்.
இங்கே
இதோ இதோ இங்கடா. கருப்பு வெட்டி போயிட்டு உள்ளே இருக்கா.
கருப்பு வெத்துப்படி வீட்டு முழுக்குதா? அண்ணா சந்து லைட் போட சந்து சுவிட்ச் எதுன்னு தெரியல. ஏய் தன்சிகா, அப்படி அவங்க அந்த ஆண்டி அந்த ஆண்டி வீட்டுக்கு போயிடு. போ அப்படி போ. அக்கா கொஞ்சம் இந்த பொண்ணை கூப்பிட்டுக்கோக்கா. மழை வருது.
சீக்கிரம் பத்த வைய.
ஏய், பசங்களா வாமா வாங்க.
விக்கி முன்னாடி தெளிப்பிடி. ஏய் போ போ அப்படி போ போ அங்க போ
சரி, பசங்க தள்ளி.
போ வரேன் போ. மழை நனைஞ்சிட்டு இருந்தா செருப்பு. ஏய் நோனா நோனா குடு.
ஆ
நான் உள்ள போறேன்.
தண்ணி ஊற்றுங்க.